நாம் பார்த்துட்ருக்க இந்த கரைசல் ஜீவாமிர்தம். ஜீவாமிர்தம் இயற்கை விவசாயத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றது. இது ஒரு உயிரியல் உரம். மண்ணின் வளத்தை அதிகரித்து பயிர்களுக்கு தேவையான வளர்ச்சியான நுண்ணுயிர்களை பெருக்கமடைய செய்கின்றது. மேலும் மண்புழு எண்ணிக்கைகளை அதிகரிக்க செய்கின்றது. பயிர்களுக்கு வளர்ச்சிக்கு தேவையான ஹார்மோன்களை உற்பத்தி செய்கின்றது. வேரழுகல், வேர்க்கரையான் நோய்களை இது தடுக்குது. மண்ணில் உள்ள குப்பைகளை விரைவாக மக்கச் செய்கின்றது. நன்மை தரும் நுண்ணுயிர்களின் வளர்ச்சியை இது ஊக்குவிக்கின்றது. இது செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம், கோமியம், நாட்டு சர்க்கரை, பயறு மாவு, இருவித்திலை தாவரம் கொண்ட பயறு மாவுகள். ஸோ இது எப்படி தயாரிக்கிறது நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம சாயந்தரமாக பார்த்தீங்கன்னா இதை கலக்கி விடுறதுக்காக வந்தோம்.